ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த உலகத்தில் இருக்க பல கோடி மக்களில் ஒருத்தரால் மட்டும் சொல்ல முடிஞ்ச ஒரு ஒரு வார்த்தை மந்திரம். இந்த மந்திரத்தால் மட்டும்தான் உங்களோட கண்ணீரையும் கஷ்டத்தையும் போக்க முடியும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்து ரொம்ப சின்ன வயசுலேயே கணவரையும் இழந்துட்டாங்க. விவரம் தெரியறதுக்குள்ளேயே வாழ்க்கை அவங்கள கை கழுவிடுச்சு. அந்த பொண்ணை எல்லாருமே ஒரு வார்த்தை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அதிர்ஷ்டம் கெட்டவள்னு சொல்லுவாங்க. வீட்டை விட்டு எதுக்குமே வெளியில் வர முடியாது. பெற்றவங்க இருந்த வரைக்கும் அவளை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டே ஏதோ காப்பாற்றி வாழ்ந்துட்டு வந்தாங்க. நாளடைவில் பெற்றவங்களும் காலகதி அடைஞ்சிட்டாங்க. எந்த ஆதரவும் இல்லாமல் நிராதரவாக இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு உணவு கொடுக்குற வழக்கம் இருந்ததால் தூரத்து உறவினர் ஒருத்தர் லக்ஷ்மிக்கு தேவையான உணவெல்லாம் அனுப்பிடுவாங்க. யாரும் இல்லை, பேசுகிறதுக்கு ஆள் இல்லை, வெளியிலையும் போக முடியாது. போனாலும் யாருக்கண்லையாவது பட்டுட்டா ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள திட்டுவாங்க. அப்படி இவங்களை பார்த்துட்டு போனால் அவங்க போகிற காரியம் கெட்டுடுங்கிறது ஒரு சமூக கட்டமைப்பு. அவங்க விடிஞ்சும் விடியறதுக்குள்ளேயே போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து உள்ளேயே இருந்துப்பாங்க. பொழுது போகலை. அப்பா அம்மா சின்ன வயசில் சொன்ன கதை ஸ்லோகம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு வரும். அதை பற்றி நினச்சிட்ருப்பாங்க. அப்போ அப்பா சொல்லி கொடுத்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் அவங்க நினச்சி பார்க்கறது உண்டு. இப்போ அதில் ஒரு மந்திரத்தை வீட்டில் ஒரு ஊஞ்சல் இருந்தது. அதில் உட்காந்துட்டு ஆடிக்கிட்டே ஆள் அரவமே இல்லாத அவங்களுக்கு அந்த ஒரு மந்திரம் சொல்கிறது ஏதோ ஒரு வேடிக்கையாக இருந்தது. இப்படி சொல்ல ஆரம்பித்தாங்க. சில நாட்களில் அந்த மந்திரம் இவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு. மெதுவாக ஒன்று ரெண்டுன்னு சொல்ல ஆரம்பித்தவங்க ஆயிரக்கணக்கில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்படி சொல்கிற மந்திரத்தை எண்ணிக்கையை குறிப்பிடுறதுக்காக வீட்டில் சின்னதாக ஒரு கறித்துண்டால் கோடு போட்டு வச்சுக்கிறது வழக்கம். இப்படியே இவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. ஒரு சமயத்துக்கு அப்புறம் அந்த வீட்டில் கோடே போட முடியாத அளவுக்கு எங்கே பார்த்தாலும் கோடாக இருந்துச்சு. அந்தளவுக்கு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வயசாயிடுச்சு. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் இவங்களை தேடி வர்றது உண்டு. அவங்களும் தனக்கு தெரிஞ்ச கதைகள் பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஒரு நாள் ஒரு குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருந்தது. ஏம்மா அழற? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை பாட்டி, வைத்தியர்லாம் பிழைக்க மாட்டான்னு சொல்கிறா, அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை தேம்பி தேம்பி அழுது. சரி அழாத, இங்கே வா, நான் சொன்ன இந்த மந்திரத்தை விட பெரிய மருந்தே இல்லை. உங்கள் அப்பாவுக்கு நான் சொன்ன மந்திரத்தில் 1000 மந்திரத்தோட பலனை கொடுத்துட்டேன்னு போய் சொல்லிட்டு வா உங்கள் அம்மா கிட்ட, உங்கள் அப்பாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டு செவத்துல இருந்த ஒரு கோட்டை அழைக்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு ஓடி போன குழந்தை கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மாவோடையே திரும்பி வருது. அந்த குழந்தையோட அம்மா ஓடி வந்து பாட்டியோட காலில் விழுந்துடுறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் இந்த மந்திரத்தை கொடுத்தேன்னு சொன்னதும் குழந்தை வந்து சொன்னான். மாசக்கணக்காக படுத்த படுக்கையாக இருந்தவர் சட்டுன்னு எழுந்து உக்காந்துட்டாரு. வைத்தியரும் எல்லா நாடியும் சுத்தமாக இருக்குது, இனி வியாதியே வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப விழுந்து அந்த அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம். இந்த விஷயம் காட்டு தீ போல் ஊர் ஃபுல்லாக பரவிடுச்சு. யார் கஷ்டம் அப்படின்னு வந்தாலும் தான் ஜபம் பண்ணி வச்சிருக்க அந்த மந்திரத்தில் ஒரு பகுதியை, அதாவது ஒரு கோட்டை அழிச்சிட்டு அவங்க கஷ்டம் போகணுன்னு வேண்டிப்பாங்க பாட்டி. அப்படி தான் நடந்தது. ஒரு நாள் ஒரு அம்மா தன்னோட கடன் தேவைக்காக வாங்கின 200 ரூபா கடன் அடைக்க முடியல, அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி அழறாங்க. சரி கவலைப்படாத, இதோ நான் சொல்லியிருக்க இந்த மந்திரத்தோட 1000 மந்திரத்தை உனக்கு தானமாக தரேன், உன்னோட கடன் அடைஞ்சிரும்னு சொல்லி தான் வீட்டில் இருக்கிற ஒரு கோட்டை அழைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்த செல்வந்தர் ஒருத்தர் அந்த அம்மாவுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அவங்க கடன் அடைக்கிறாரு. ரெண்டாவது அந்த செல்வந்தர் இந்த பாட்டியை பார்க்க வந்தது நோக்கமே அவருக்கு ஒரு மனக்குறை, அதை சொல்லி இவங்கள்ட்ட ஒரு வழி கேட்கலான்னு தான் வந்தார். ஆனால் அந்த சமயம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை கேட்ட உடனே தானே முன் வந்து அந்த பணத்தை ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த பாட்டிக்கிட்ட போய் தன்னோட மனக்குறையை சொன்னதும் மறுபடியும் அவருக்காக மறுபடியும் அந்த ஒரு கோட்டை அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு உங்கள் மனக்குறை தீந்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. போய் கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கான கஷ்டம் தீர்ந்ததாக வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இப்படி இந்த பாட்டியோட புகழ் வந்து காட்டு தீ போல் ஊர் ஃபுல்லாக பரவிடுது. யாருக்கு கஷ்டம் வந்தாலும் பாட்டி எப்பவும் போல் தான் ஜபம் பண்ணி வச்சிருக்க அந்த மந்திரத்தோட ஒரு சிறு பகுதியை கொடுத்து அவங்க கஷ்டத்தை போக்கிடுவா. இதை கொடுத்துட்டாலே அப்படின்னு சும்மா இருக்கிறது இல்லை பாட்டி. எத்தனை பகுதியை கொடுத்தாலும் அதை அன்னைக்கே உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லி அதை சரி பண்ணிடுவா, சமன் பண்ணிடுவா. ஒரு சமயம் ஒரு குழந்தைக்கு ரொம்ப முடியாமல் போகுது. பெரியவாட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது இங்கே ஏன் கூப்பிட்டு வந்த, உன் ஊர்லேயே தான் பாட்டி இருக்காளே, அவள்கிட்ட போய் நான் துண்ணூறு போட சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்கே கூட்டு போய் அந்த பாட்டிக்கிட்ட பெரியவா அவங்கள துண்ணூறு போட சொன்னாங்க அப்படின்னதும், பெரியவாவா, பெரியவாட்ட போனாலே நோய் குணமாக இருக்குமே, நான் துண்ணூறு போட்டால் எப்படி சரியாகும் அப்படின்னு அவங்க எந்த எண்ணமும் இல்லை. பெரியவா சொன்னால் சரிதான் அப்படின்னு துண்ணூறு எடுத்து போட்ட அடுத்த நிமிஷமே படுத்த படுக்கையாக முடியாமல் இருந்த அந்த குழந்தை சரியாயிடும். அந்த குடும்பமே அந்த பாட்டியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும். எத்தனை நாள் உங்களை நாங்கள் அபசகுணமாக நினச்சிருக்கிறோம், எத்தனை நாள் உங்களை வந்து துக்கிரி, அந்த பாட்டி எல்லாரும் சொல்லி கூப்பிட்ற வார்த்தை துக்கிரி பாட்டின்னு சொல்லுவாங்க, அவள் வந்தாலே அபசகுணம்னு சொல்லியிருக்கோம், ஆனால் இத்தனை பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி இல்லாமல் அந்த ஊரில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கிறதில்ல. யார் வந்தால் அபசகுணம்னு அந்த ஊரே சொல்லிச்சோ அந்த பாட்டி மாங்கல்யம் எடுத்து கொடுத்தாதான் திருமணம், அந்த பாட்டி வந்தால் தான் கிரகப்பிரவேசம். யார் அதிர்ஷ்டம் இல்லாதவன் இந்த ஊரே ஒதுக்குச்சோ அவங்க வந்தால் தான் அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியமே நடக்கும். அப்படி அந்த பாட்டிக்கு பெருமையை கொடுத்தது வேற ஒன்றும் இல்லை, நம்ம தினமும் சொல்கிற ராமநாமம். அந்த பாட்டி தனக்கு துணை இல்லாதப்ப தன் துணையாக நினச்சி சொன்ன மந்திரம் ராம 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 ராமங்கிற மந்திரம். அந்த பாட்டி அந்த மந்திரத்திலேயே உருவேறினதால அந்த பாட்டி ஒரு சின்ன பகுதியை கொடுத்தா கூட அவங்களுக்கு சரியாயிடும். இப்போவும் சொல்கிறேன், நம்மளோட எல்லா பிரச்சனையும் போக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்னது ராமநாமம். உலகத்தில் இருக்கிற 33 கோடி மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக யார்கிட்டயாவது ஒரு தகுந்த குருக்கிட்ட உபதேசம் வாங்கியிருக்கணும். ஆனால் எந்த உபதேசமும் வாங்காமல் அந்த 33 கோடி மந்திரத்தை சொன்ன முழு பலனையும் தரக்கூடிய மந்திரம் ராமநாமம். பெரியவா ஒரு முறை சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க, ஆனால் அத்தனை மக்களாலையும் ராமநாமத்தை சொல்ல முடியாது. ராமநாமம் நான் எத்தனையோ பேருக்கு சொல்கிறேன், உங்கள் கஷ்டமெல்லாம் போகும், உங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்க ஒரே வழி ராமநாமம் தான் சொல்லுங்கன்னு. எத்தனை பேர் செய்கிறான்னு அது சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னா நான் ராமநாமத்தோட மகிமையை புரிஞ்சுக்கிட்டது என்னோட 26வது வயசில் தான். அது வரைக்கும் ராமநாமம்னு ஒன்று இருக்குன்னு எனக்கு தெரியும். தினமும் எங்கள் பாட்டி ராமாயணம் கதை சொல்லுவாங்க. நான் ராமாயணம் கதை கேட்டுட்டு தான் தூங்குற வழக்கமே. ஆனால் அப்படிப்பட்ட எனக்கே ராமநாமத்தை சொல்லணுன்ற எண்ணம் வரல. ராமநாமம் ஒன்று இருக்குது, அதால் இதெல்லாம் செய்ய முடியுங்கிறது எனக்கும் தெரியாது. 26வது வயசில் ஒருத்தர் சொன்னார், ராமநாமத்தை 1000 முறை சொல்லுங்க, ஸ்ரீராம ஜெயம் 1008 முறை எழுதி உங்கள் கோரிக்கையை கேட்டால் நடக்கும் அப்படின்னு. அப்பதான் வந்து ராமநாமத்தோட மகிமை எனக்கே தெரிய வந்தது. அப்படி இருக்கப்ப இந்த உலகத்தில் இருக்க பலரால ராமநாமத்தை சொல்ல முடியாது, அதுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட பிராப்தம் வேணும் அப்படின்னு பெரியவா ஒரு பக்தர்கிட்ட சொல்லுவாங்க. அதை தான் இங்கே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த கஷ்டம்னாலும் முழு மனசோட முழுசா நம்பி ராம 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 ராமன் சொல்லிட்டே இருங்க. இந்த ராம ராம ராமன் சொல்லும்போது அது உங்களை அறியாமலே உங்களை ஆட்கொண்டுடும். அது உங்களுக்கு தேவையான அத்தனையும் கொண்டு வரும். ராமநாமத்தை சொன்னால் அந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் அந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அவர் சிவனோட அம்சம். பார்வதி தேவி வந்துருவாங்க. பார்வதி தேவி வந்துட்டா அவங்களோட குழந்தைங்களான விநாயகரும் முருகனும் வந்துருவாங்க. இப்படி இவங்கெல்லாம் வந்துட்டா லக்ஷ்மி தேவி வந்துருவா. லக்ஷ்மி தேவி வந்துட்டா அங்கே விஷ்ணு பகவான் வந்துருவார். இப்படி எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு சுபிக்ஷமான வீடாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாத வீடாக இருக்கும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப எளிமையான விஷயம். காலையில் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி ராம ராம ராம, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி ராம ராம ராமன்னு சொன்னால் கூட போதும். அது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.